إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فأرسلنا الرياح اللواقح فأنزلنا من السماء ماء فأسقيناكموه وما أنتم له بخازنين. صدق الله العليم. சங்கையான அல்லாஹ் நல்லடியார்களே, ஹாஃபிஸா இன்னைக்கு 12வது ரக்காயத்தில் ஒரு ஆயத்து ஓதுனாங்க. சூரத்துல் ஹஜ்ர்லேருந்து ஒரு ஆயத்து ஓதுனாங்க. ஒமா அர்சல்னா ரியாஹ லவாகிஹ், நாம் தண்ணீரை சேகரிக்கின்ற மேகத்தை நாம் தான் அனுப்பி வைக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இன்னும் அடுத்தபடியாக அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபஅன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஸ்கைனாகுமு வமா அன்தும் லஹு பிகாசினீன். இன்னும் வானத்திலிருந்து தண்ணீரை நாம தான் அனுப்பி வைக்கிறோம், இன்னும் அதை நாம் நீராக புகட்டுகிறோம், உங்களுக்கு நாம் தான் நீராக புகட்டுகிறோம். வமா அன்தும் லஹு பிகாசினீன், நிச்சயமாக அந்த நீரை உங்களால் சேமித்து வைக்க முடியாதுன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். பாருங்க, அல்லாஹு தாலா குர்ஆன்ல தன்னுடைய வல்லமை பற்றி அல்லாஹ் தாலா ஆங்காங்கே சொல்லி கொண்டு வரான். இன்னைக்கு சூரா இப்ராஹிம் ஓதப்பட்டுச்சு. அது அல்லாஹ் தாலா வந்து எப்படி சொல்றான் அப்படின்னா, வசஹர ஷம்ஸ, அல்லாஹ் தாலா வானத்தை தனக்கு வசப்படுத்தி வச்சிருக்கிறான், பூமியை தான் வசப்படுத்தி வச்சிருக்கிறான், கடலை தான் வசப்படுத்தி வச்சிருக்கான்னு சொல்லி அல்லாஹு தாலா சூரா இப்ராஹிம்ல சொல்றான். இதை போன்று அல்லாஹு தாலா ஆங்காங்கே பல இடத்துல அல்லாஹு தாலா தன்னுடைய வல்லமை பற்றி சொல்லி கொண்டே வரான். இன்னைக்கு பாருங்க, அல்லாஹுடைய வல்லமை பற்றிய படிப்புக்கு அறிவியல் ஆக்கிட்டான். பாருங்க, வானங்கள் அல்லாஹ் தன்னுடைய வசப்படுத்தி வச்சிருக்கிறான். இன்னைக்கு சூரியன் எப்படி உதிக்குது, மறையுது, அதனுடைய கிரகங்கள் எல்லாத்தையும் பத்தி படிப்பதற்கு அது அறிவியல்னு சொல்லி ஒரு பேர் வச்சுட்டாங்க. இன்னும் கடல்ல அதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள், இன்னும் மீனை பற்றி விஷயங்கள், அதுக்கு அக்வாரியம் பேர் வச்சுட்டாங்க. இப்ப எல்லாமே அல்லாஹுடைய குதிரத்து. ஆனா உலகத்தால என்ன பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு பேர் அறிவியல்னு பேர் வச்சுட்டாங்க. அதுக்கு பேர் அங்க அறிவியல்னு பேர் வச்சுட்டாங்க. ஆனா முஸ்லீமாகிய நாம் எந்த கண்ணோட்டத்துல பார்க்கணும் அப்படின்னா, இதெல்லாம் அல்லாஹுடைய குதிரத், அல்லாஹுடைய வல்லமைங்கிற கண்ணோட்டத்துல பார்க்கணும். எப்ப நம்ம உலகத்தார்களை போன்று இது அறிவுங்கிற கண்ணோட்டத்துல பார்ப்போமோ, நம்ம சிந்தனைகள் வந்து நாத்திகத்துடைய சிந்தனையாக மாறிடும். நாத்திகம்னா என்னதுங்க? கடவுளே இல்லை, எல்லாமே இயற்கையாகவே உருவாயிருச்சு, மனிதன் என்னதுங்க குரங்கிலிருந்து வந்தான், எல்லாமே வானம் பூமி எல்லாமே இயற்கையாக உருவாயிருச்சுன்னு என்னதுங்க அந்த சிந்தனை வந்துடும். ஆனா அல்லாஹ் வானம் எவ்வாறு உருவாச்சு, பூமி எவ்வாறாக உருவாச்சுங்கிறது அல்லாஹ் எல்லாமே குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். பாருங்க, பேரண்ட பிளவுன்னு சொல்லி நம்மளாம் படிச்சிருப்போம். நம்ம பேங்க பிக் பேங் தியரின்னு சொல்லுவாங்க. வானம் பூமி எல்லாம் முதலாக எல்லாம் ஒன்றா ஒன்றாக இருந்துச்சு. மிகப்பெரிய அல்லாஹ்ல ஒரு பேரண்ட வெடிப்பு கொடுத்து அல்லாஹ் வானத்து பூமி என்னதுங்க பிரிச்சுட்டு அல்லாஹ் தாலா அதன் மூலமாக அல்லாஹ் என்னங்க அல்லாஹ் தஆலா மலையை அல்லாஹ் உருவாக்குனா, அல்லாஹ் தஆலா சொல்றான், மலையை பற்றி சொல்றப்ப ரவாசியன் அல்லாஹ் தஆலா சொல்றான். அதை வந்து ஊன்றுகோலாக நம்ம மலையை படைச்சிருக்கோம்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். பாருங்க, அந்த அடிப்படையில் அல்லாஹ் தஆலா இங்கே போதப்பட்ட ஆயத்துல தண்ணீரை பற்றி சொல்றோம். நம்மளாம் பாருங்க, அத்தியாவசிய தேவை இருக்கே, தண்ணீர் ரொம்ப அத்தியாவசிய தேவை. மனிதனுக்கு காற்று தண்ணீருங்கிறது ரொம்ப அத்தியாவசிய தேவை. அதுல அல்லாஹ் தஆலா தண்ணீரை பற்றி சொல்றப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்த தண்ணீரை நம்ம உங்களுக்கு எவ்வாறாக வழங்குறோம். அர்சல்னா ரியாஹ லவாக்கிஹ். லவாக்கிஹ்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம தண்ணீரை சேமித்து வைக்கக்கூடிய மேகத்துக்கு தான் லவாக்கிஹ்னு சொல்லுவாங்க. பாருங்க, கடல் இருக்குது. கடல்ல இருந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் தஆலா ஆவி தன்மை ஏற்படுத்தி, நீராவி தன்மை ஏற்படுத்தி, அந்த நீராவி இருக்கா இல்லைங்களா, நேராக என்னதுங்க வானத்துக்கு போய் அதன் மூலமாக ஒரு மேகம் உருவாகுது. ஒரு மேகம் உருவாகி அந்த மேகத்துல பாத்தீங்க அப்படின்னா பல டன் கணக்கான தண்ணிகள் அல்லாஹ் தஆலா சேமிச்சு வைக்கிறான். ஒரு மேகத்துல மட்டும் அல்லாஹ் தஆலா பல டன் கணக்கான தண்ணிகளை சேமிச்சு வைக்கிறான். அந்த தண்ணியாகின்றது என்னதுங்க லவாக்கி. அதுலங்க அதுக்கு தான் சொல்லுவாங்க பல தண்ணீர்கள் சேமித்து வைக்கக்கூடிய மேகங்கள். அந்த மேகத்தை அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். அதன் மூலமாக அல்லாஹ் அதுக்கடுத்து என்ன பண்றான்னா காற்று அனுப்பி வைக்கிறான். அந்த காற்று என்ன பண்ணுது அப்படின்னா எங்க தண்ணீர் தேவைப்படுதோ அந்த இடத்துக்கு அந்த காற்று அந்த மேகம் போகுது. பிறகு என்ன பண்றான் அப்படின்னா அன்சர்னா மினஸ் ஸமாஇ மாஹன். பிறகு அதற்கு பிறகு அல்லாஹ் என்ன பண்றான் அப்படின்னா அந்த மேகத்திலிருந்து அல்லாஹ் தஆலா தண்ணீர் இறக்குறான். அந்த மேகத்தினால தண்ணீரை இறக்குறான். அந்த இடத்துக்கு எவ்வளவு தேவையோ அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு ஏற்ப அந்த இடத்துக்கு தண்ணீர் இறங்குது. பாருங்க, இந்த அடிப்படையில் தான் பாத்தீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா கடல்ல இருந்து தண்ணீரை ஏற்படுத்தி அல்லாஹ் தஆலா என்ன பண்றான் அப்படின்னா அல்லாஹ் தஆலா மற்ற மக்களுக்கு எல்லாத்துக்குமே உயிரினங்கள், ஆடு, ஜீன எல்லா ஜீவராசிகளுக்கும் சரி, மனிதர்களுக்கும் சரி, புற்பூண்டுகளுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி அல்லாஹ் ஏற்படுத்துறான். பாருங்க, இதுல இன்னொரு ஒரு ஹிக்மத், இன்னொரு ஒரு நுட்பம் என்ன அப்படின்னா அல்லாஹ் தஆலா கடல்ல இருந்தா தண்ணீர் ஏற்படுத்துறான். இப்ப அந்த கடலுடைய தண்ணீர் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப உப்பு கரிக்கூடியது, ரொம்ப உப்பு கரிக்கூடியது. ஆனா நம்ம கடல்ல இருக்கிறது, கடலுக்கு தண்ணீர் மூலமாக அல்லாஹ் நம்ம எல்லாருடைய மனிதனுடைய தேவைகள், புற்பூண்டுடைய தேவைகள் எல்லாத்தையுமே என்னதுங்க அல்லாஹ் நிறைவேற்றலாம். எந்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா கடலுடைய தண்ணீருடைய உப்புத்தன்மை அப்படி எந்த அளவுக்கு அப்படின்னா கடல் தண்ணீர்ல இருந்தா உப்பையே வெளியாக்குறான். பல மெட்ரிக் டன் உப்பு என்ன பண்றாங்கன்னா கடல் தண்ணீர்ல இருந்தா வெளியாக்குறாங்க. ஆனா அந்த தண்ணீர் அல்லாஹ் மனிதனுக்கு கொடுக்கறப்ப எவ்வளவு மதுரமானதாக ஆக்கி வச்சிருக்கிறான். எவ்வளோ என்னதுங்க மதுரமானதாக ஆக்கி வச்சிருக்கான். நம்மளாம் கடல்ல போயிருந்தோம் அப்படின்னா அந்த கடல் தண்ணியை ஒரு மிடர் குடிச்சோம்னா தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு உப்பா இருக்கும்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த தண்ணீர் அல்லாஹ் தஆலா எவ்வளவு சுத்திகரிச்சு நம்ம கிட்ட கொண்டு வரப்ப எவ்வளவு மதுரமானதாக, எவ்வளவு இனிப்பானதாக அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கிறான். இதற்கு ஒரு நுட்பம் சொல்றான் பாருங்க. அல்லாஹ் தஆலா எதற்காக கடலுடைய நீரை உப்புத்தன்மையாக ஆக்கி வச்சிருக்கான் அப்படின்னா உலகத்துல எத்தனையோ கழிவுகள் இருக்குது. எத்தனையோ கழிவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா தண்ணீர் தான் கலக்கப்படுது. சாய கழிவு இருக்குது, மனித கழிவு இருக்குது, இதுவும் இல்லாம எத்தனையோ வேஸ்டேஜ்கள் இருக்கு, குப்பைகள் இருக்குது.
எத்தனையோ எழுதுங்க, எத்தனையோ அசுத்தமான விஷயங்கள் எல்லாம் இதெல்லாம் தண்ணீர்ல தான் கலக்கப்படுது. இப்ப அந்த தண்ணீர்ல கலக்கப்படுவதன் மூலமாக அல்லாஹ் கடல் தண்ணிக்கு உப்புத்தன்மை ஏற்படுத்துவதன் மூலமாக அந்த உப்புத்தன்மையாகின்ற இந்த அசுத்தங்கள் எல்லாம் என்னதுங்க சுத்திகரிச்சிருதான். இந்த அசுத்தங்கள் என்னதுங்க எல்லாமே என்னதுங்க சுத்தமாக்குதுன்னு சொல்றாங்க. இதன் காரணமாக அல்லாஹ் தஆலா கடல் தண்ணியை உப்பாக்கி இருக்கிறான். பாருங்க, இதற்கு பிறகு கடல் தண்ணி நம்மள்ட்ட வரப்ப எப்படிங்க அதை என்னங்க அல்லாஹ் தஆலா எப்படி வந்து மதுரமானதாக ஆக்குறான் அப்படின்னா, நம்ம முன்பே சொன்ன மாதிரி அல்லாஹ் தஆலா கடல் தண்ணீரை நீராவியாக ஆக்கி அதை மேகத்துல சேகரிச்சு அல்லாஹ் எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துல அந்த காற்றை காற்றின் மூலமாக மேகத்தை அனுப்பி அந்த இடத்துக்கு அல்லாஹ் தண்ணியை தரக்கூடியவனாக இருக்கிறான். பாருங்க, எல்லாமே அல்லாஹுடைய குதிரத். இதெல்லாமே நம்ம அறிவின் மூலமாக படிச்சிருப்போம். ஆனா இது எல்லாமே அல்லாஹுடைய குதிரத். ஒரு முஸ்லீம் ஆகின்றவர் இதெல்லாம் வந்து அல்லாஹுடைய வல்லமை, அல்லாஹுடைய சக்திங்கிற நோக்கத்துல தான் பார்க்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அல்லாஹுடைய குதிரத்து வந்து நம்ம ஒரு கடல் இருக்க தண்ணீர், இப்ப நாம பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பக்கமான கடல் எங்க இருக்கு அப்படின்னா சென்னையில இருக்குது. இப்ப சென்னை இங்கிருந்து 500 கிலோமீட்டர் தூரம். அந்த சென்னையிலிருந்து அல்லாஹ் நம்மளுக்கு ஒரு நல்ல தண்ணீர் எப்படி எடுத்துட்டு வரான் பாருங்க. எந்த ஒரு மிஷினுடைய இதுவுமே இல்லாம, மிஷினுடைய உதவியுமே இல்லாம அல்லாஹ் எப்படி நம்ம ஊருக்கு தண்ணீர் கொண்டு வரான். இப்படிதான் ஒரு முஸ்லீம் சிந்திக்கணும். இன்னைக்கு பாருங்க, நிறைய குழாய்கள் போட்டுட்டாங்க, நிறைய இது பண்ணிட்டாங்க. இதெல்லாம் எப்ப அப்படின்னா அந்த தண்ணீர் மழையாக ஆன பிறகுதான் அதற்கான குழாய் தான் எல்லாமே. இன்னைக்கு நிலத்தடி குழாய் போடுறாங்களா இல்லைங்களா? நிலத்தடி குழாயில ஆறுல இருந்து குழாய் போடுறாங்க. எல்லாம் எந்த குழாய் அப்படின்னா கடல் தண்ணீர் வரக்கூடிய குழாய் கிடையாது, ஆறு ஏரியுடைய தண்ணீருக்கான குழாய். பாருங்க, அந்த மழையின் மூலமாக வரக்கூடிய தண்ணீர் இருக்கா இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம சேமிச்சு வைக்கிறோம். மழைநீர் சேமிப்பு திட்டம்னு சொல்லி நம்ம எல்லா இதுலையும் எல்லா வீட்லையும் தொட்டி வச்சிருக்கிறாங்க, சேமிச்சு வைக்கிறோம். ஆனாலும் அந்த எவ்வளோ நம்ம சேமிச்சு வச்சாலும் நம்மளால வந்து ஒரு வாரத்துக்கு மட்டும் தான் மழைநீர் சேமிப்பு மூலமாக பயன்படுத்தி சேமிச்சு வச்ச தண்ணீரை பயன்படுத்த முடியும். ஆனா அல்லாஹ் பாருங்களே, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் தான் அல்லாஹ் மழையை தரானே. அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு பருவ காலத்தை மாற்றிக்கொண்டே இருக்கிறான். வெயில் காலம், குளிர்காலம், இலையுதிர் காலம், மழைக்காலம் மாத்திக்கிட்டே இருக்கிறப்ப மழைக்காலத்துல மட்டும் அல்லாஹ் மழை தரக்கூடியவனாக இருக்கிறான். எப்பயாச்சும் என்ன ஏதாவது நல்லடியா துவா செஞ்சோம்னா இன்னைக்கு மாதிரி மழை பெய்யும், இன்னைக்கு மாதிரி மழை பெய்யக்கூடியதாக இருக்கு. ஆனா அல்லாஹ் குறிப்பிட்டு ஒரு மழைக்காலத்துல மட்டும் தான் மழை பெய்ய வைக்கக்கூடியவனாக இருக்கிறான். அந்த மழைக்காலத்துல மட்டும் பாத்தீங்க அப்படின்னா அல்லாஹ் மழையை பெய்ய வச்சு அதை மனிதன் எவ்வளவு சேமிச்சு வச்சிருக்கானோ அதன் மூலமாக மனிதனுடைய பிற மாதங்கள்ல அவனுடைய தேவைகள் பூர்த்தி அடையாது. ஆனா அதற்காக அல்லாஹ் என்ன பண்றான் அப்படின்னா ஆறுகளையும் கேணிகள் இது போன்ற வாய்க்கால்கள் குளங்கள் அல்லாஹ் ஏற்படுத்தி அதன் மூலமாக அல்லாஹ் சேமிச்சு வைக்கிறான். அதன் மூலமாக அல்லாஹ் சேமிச்சு வைக்கிறான். இன்னைக்கு பாருங்க, ஆறுகள், கேணி, குளங்கள் எல்லாமே அசுத்தமாயிருச்சு, எல்லாமே என்னதுங்க பொல்யூஷன் ஆயிருச்சு. ஆனா இதற்கு அல்லாஹ் தஆலா இன்னொன்னு என்ன ஏற்பாடு செஞ்சிருக்கான் அப்படின்னா எல்லாத்தையுமே பனிக்கட்டியாக அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கிறான். எல்லாமே மழையை அல்லாஹ் தஆலா பனிக்கட்டியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். ஒரு காலம் மழை காலம் முடிஞ்ச பிறகு வெயில் காலம் வரக்கூடிய சமயத்துல அந்த பனிக்கட்டியெல்லாம் கரைஞ்சு தண்ணீராக மாறி மனிதனுக்கு தேவைப்படுது. ஊற்றாக வந்து மனிதனுக்கு தண்ணீராக தேவைப்படுது. இந்த ஹிமாலய மலையெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய தண்ணீர்ல என்னதுங்க ஆறாக கலந்து ஆறுல இருந்து கலந்து என்னதுங்க மக்களுக்கு பயன்படுது.
இப்ப சில சமயத்துல இப்ப இங்க பனி பிரதேசம் இல்லை அப்படின்னா அல்லாஹ் என்ன பண்றான், நிலத்தடியில ஊற்று அல்லாஹ் ஏற்படுத்துறான். நிலத்தடியில ஊற்று ஏற்படுத்தி அதன் மூலமாக அல்லாஹ் தண்ணீர் என்னங்க பயன்படுத்தக்கூடிய பாக்கியம் தரான். இன்னைக்கு கிணறு தோண்டினா கிணறுல தண்ணீர் வருது. இன்னைக்கு எல்லா இடத்துலையும் தோண்டினா தண்ணீர் வருது, போர் போடுறோம் தண்ணீர் வருது. இது எல்லாமே எப்படிங்க அல்லாஹ் தாலாவால் ஏற்படுத்தப்பட்டது. ஒரு உப்பு தண்ணீரின் மூலமா அல்லாஹ் தாலா மனிதனுடைய தேவை எப்படி அல்லாஹ் ஏற்படுத்துறான் பாருங்க. ஒரு கடல்ல இருந்து அல்லாஹ் ஏற்படுத்தி அதை மனிதனுக்கு அல்லாஹ் எப்படி மதுரமானதாக தரான். இது அல்லாஹுடைய குதிரத். ஒரு ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் எவ்வளவு அழகாக சொல்றான். இன்னும் அதுக்கடுத்த மாதிரி அல்லாஹ் தாலா சொல்றான் பாருங்களே. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், அஃபரஐத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன், நீங்கள் குடிக்கூடிய தண்ணீர் நீங்களே பார்க்கலையா? அன்தும் அன்சல்துமூஹு மினல் முஸ்னி அம் நஹ்னுல் முன்சிலூன், மேகத்திலிருந்து அந்த நீரை நீங்க இறக்குனீங்களா நாம இறக்குறோமான்னு கேட்கறான் அல்லாஹ் தாலா. அல்லாஹ் தாலா எப்படி கேட்கறான் பாருங்க, மேகத்திலிருந்து நீரை, அந்த மதுரமான நீரை நீங்க இறக்குனீங்களா நான் இறக்குறேன்னு அல்லாஹ் தாலா கேட்கறான். நீங்க பாருங்க, அறிவியலுங்கிற பேர்ல ஏதோ பேசுறாங்க. இதன் மூலமாக இது ஏற்பட்டு இது தண்ணீர் இப்படி வருது, இந்த கால சூழ்நிலையில இப்படி தண்ணீர் ஏற்பட்டு இப்படி வருது, இதெல்லாம் அறிவியல் மட்டும்தான். இந்த அறிவியலுங்கிறது எல்லா காலத்துக்கும் பொருந்தவே பொருந்தாது. ஆனா அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்லிட்டா, மேகத்திலிருந்து தண்ணீர் தள்ளக்கூடிய நாம தான் தரோம். நாம நினைச்சோம் அப்படின்னா அந்த தண்ணீர் நிப்பாட்டிடுவோம், அவ்வளவுதான். நம்ம நினைச்சோம்னா தண்ணீர் நிப்பாட்டிடுவோம். இது அல்லாஹ்வுடைய குதிரத். இன்னும் பாருங்க, அல்லாஹ் தஆலா சொல்றான், வலவு நஷாஹு ஜஅல்நாஹு உஜாஜன், நம்ம எந்த தண்ணீரை மேகத்தை உங்களுக்கு மதுரமானதாக தரமோ அந்த தண்ணீரை உங்களுக்கு உஜாஜன் உப்பு தன்மையானாக மாத்திடுவோம். அல்லாஹ் நினைச்சான் அப்படின்னா எந்த கடல்ல இருந்து தண்ணீர் நம்மளுக்கு வந்து மேகத்தின் மூலமாக சுத்திகரிக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய குதிரத்தின் மூலமாக நம்மளுக்கு மதுரமானதாக கிடைக்குதா இல்லைங்களா, அந்த தண்ணீர் அல்லாஹ் நாடனும் உப்பு தன்மையாக மாத்திடுவான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அருமையான அல்லாஹ்வுடையவர்களே, ஒரு சிறு ஆயத்தின் மூலமாக எவ்வளவு பெரிய ஒரு பலன் கிடைச்சி பாருங்க. தண்ணீர் நம்ம இன்னைக்கு சாதாரணமாக குடிக்கிறோம். அப்ப சொல்றாங்க உலமாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ் கடலிலிருந்து தண்ணீர் ஏற்படுத்தி நம்மளுக்கு மதுரமானதாக தண்ணீர் தரானா இல்லைங்களா, இதுக்கு எவ்வளோ விலை கொடுத்தாலும் என்னங்க அந்த விலைக்கு ஈடே ஆகாது, அல்லாஹ்வுடைய குதிரைக்கு ஈடே ஆகாது. இன்னைக்கு பாருங்க, 10 ரூபா பாட்டில், 20 ரூபா, 1 லிட்டர் பாட்டில் 10 ரூபா, 5 லிட்டர் பாட்டில் இதெல்லாம் விற்கிறாங்க. ஆனா வந்து இன்னைக்கு காரணம், இன்னைக்கு வந்து தண்ணீர் வந்து விலையாக மாறிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, அடியான் அல்லாஹுடைய குதிரத்தை விளங்கல, அடியான் அல்லாஹுடைய குதிரத்தை விளங்கல. இன்னும் அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதிர்வரும் காலத்துல நிச்சயமாக எல்லாரும் தண்ணீரை விலை கொடுத்து தான் வாங்குவோம், எல்லாருமே எதிர் தண்ணீரை விலை கொடுத்து தான் வாங்குவோம்னு சொல்லி சொல்றாங்க. பாருங்க, அல்லாஹ் எவ்வளவு இலவசமாக அல்லாஹ் தாலா இன்னொரு காலத்துலலாம் பாத்தீங்கன்னா கிணறுல தோண்டணும்னா தோண்டுறதுல தண்ணீர் வரக்கூடியதாக இருக்குது. ஆனா இன்னைக்கு பாருங்க, நம்ம என்னங்க சாதாரணமாக தண்ணீரை காசு கொடுத்து வாங்குறது ஃபேஷனாக நினைச்சிருக்கோம். நம்முடைய வீட்டுல வரக்கூடிய தண்ணீரை குடிப்பதை விட தண்ணீரை காசு கொடுத்து வாங்காத ஃபேஷனாக நினைச்சிட்டோம். காரணம் அல்லாஹுடைய குதிரத்தை நம்ம நினைக்கல, அல்லாஹுடைய குதிரத்தை நம்ம என்னதுங்க ஒரு கதிராக நினைக்கல. அதன் அடிப்படையில் பாருங்க, அல்லாஹ் எவ்வளவு நம்மளுக்கு மீது என்னங்க அல்லாஹ் எவ்வளவு அருள் புரிஞ்சிருக்கான்னு சொல்லி பாருங்க. இந்த தண்ணீரின் மூலமாக பாத்தீங்க அப்படின்னா அல்லாஹு தாலா முதலாவதாக இறுதியாக சொல்லி முடிச்சுக்கிறேன். தண்ணீர் மூலமாக அல்லாஹ் தாலா பல நிஅமத்துகள் அல்லாஹ் நம்மளுக்கு ஏற்படுத்தியிருக்கிறான். முதலாவதாக அல்லாஹ் நம்முடைய அத்தியாவசிய தேவைக்காக தண்ணீர் ஏற்படுத்தினதே ஒரு நிஅமத்து தான். தண்ணீர் இல்லாமல் ஒரு மனிதன் வாழவே முடியாது. தண்ணீர் ஏற்படுத்தின ஒரு நிஅமத். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா அந்த மேகத்தை வரை கொண்டுட செஞ்சிருக்கானா இல்லைங்களா? அதே உப்பு தண்ணியை குடிச்சோம்னா எல்லா மனிதனும் என்னதுங்க நிச்சயமாக வாழ முடியாது. அதை மேகத்தை வரைக்கும் கொண்டடைய செஞ்சு அல்லாஹ் தாலா நம்மளுக்கு தண்ணீரை தந்திருக்கிறான். இது இரண்டாவது நிஅமத். மூன்றாவது அல்லாஹ் தாலா அந்த தண்ணீரை வந்து மனிதன் குடிக்கும் அளவிற்கு அல்லாஹ் மதுரமானதாக ஆக்கியிருக்கிறான். மதுரமானதாக அல்லாஹ் ஆக்கியிருக்கான்ல, இது ஒரு நிஅமத்தாக இருக்குது. நான்காவதாக சொல்றாங்க, மனிதனுக்கு தண்ணீர் குடிக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ பேர் கோமால இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் தண்ணீர்லாம் குடிக்க முடியாது, எத்தனையோ பேர் பல நோய்கள் இருக்காங்க, தண்ணீர் குடிக்க முடியாது. பாருங்க, தண்ணீர் கண்ணில் பார்க்க முடியும், ஆனா குடிக்க முடியாது. ஆனா அல்லாஹ் பாருங்க, தண்ணீர் உப்பான தண்ணீர் அல்லாஹ் ஏற்படுத்தி மதுரமானதாக்கி அதை நம்மளை வரை கொண்டு வர செஞ்சு தண்ணீர் குடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தியிருக்கான், சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தியிருக்கான். அதுக்கு அல்லாஹ் நன்றி செலுத்தணும். ஐந்தாவதாக பாருங்க, அல்லாஹ் தாலா மனிதனுக்கு ஏற்ப அல்லாஹ் தாலா தண்ணீரை நிலத்தடியில சேமிச்சு வச்சிருக்கிறான். மனிதனால இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மழைநீர் சேமிப்பு நல்லா ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனா மனிதன் எவ்வளவுதான் சேமிச்சு வச்சாலும் அதை வந்து ஒரு வாரத்துக்கு மேல அதனால பயன்படுத்த முடியாது. ஒண்ணு பாசா முடிஞ்சிடும், இல்லை அசுத்தமாயிரும், ஏதோ ஒன்று ஆயிரும், இல்லை தீர்ந்து போயிடும். ஆனா பாருங்க, அல்லாஹ் பாருங்க, ஏரியின் மூலமாக, குளத்தின் மூலமாக, நிலத்தடியின் நீரின் மூலமாக அல்லாஹ் நம்மளுக்கு பாதுகாப்பாக தேவைக்கேற்ப தரக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு 2 மாசம் மழை பெஞ்சா மிச்சம் இருக்கக்கூடிய 10 மாசம் நம்ம என்ன பண்ணுவாங்க, தண்ணீர் இல்லாம. இப்ப அல்லாஹ் எவ்வளவு குதிரத்துள்ளவனாக இருக்கிறான் பாருங்க. அடுத்தபடியாக சொல்றாங்க, அந்த தண்ணீரை சேமிச்சு வச்சு தண்ணீர் அல்லாஹ் தாலா தேவைக்கேற்ப பயன்படுத்த வைக்கிறானா இல்லைங்களா, அதுவே பெரும் பாக்கியம் தான். அதுவே இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ வெள்ளங்கள் வருது, எத்தனையோ வெள்ளங்கள் வந்தா தண்ணீரே முசீபத்தா மாறிடுது, தண்ணீரே எதிரியா மாறிடுது, தண்ணீரே என்னங்க எதிரியா மாறிடுது. ஆனா அப்படிலாம் இல்லாம அல்லாஹ் தாலா காலத்துக்கு ஏற்ப நம்மளுக்கு எல்லாம் என்னங்க சுகபோகமான வாழ்க்கை தரானா இல்லைங்களா, இது ஒரு நிஅமத்தாக இருக்குது. பாருங்க, ஒரு சிறு ஆயத்து தான் அல்லாஹ் தண்ணீருடைய எவ்வளவு நுட்பம் வச்சிருக்கான்னு சொல்லி பாருங்க. இந்த மாதிரி குர்ஆன்ல பலவிதமான ஆயத்துகள் அல்லாஹ்வுடைய குதிரத்தை பற்றி இருக்குது. வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் அதையெல்லாம் விளங்கி வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நல்லவர்களாக நம்ம அனைவரும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.